ஜி வசந்தபாலன் இயக்கத்தில் ராதிகா சரத்குமார், ஆர் சரத்குமார், ராடான் மீடியாஸ் இந்தியா லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரிப்பில் ஏ ஜி ஃபைவ் ஒரிஜினலில் வெளியாக இருக்கும் வெப் சீரிஸ் தலமை செயலகம். இதில் கிஷோர், ஸ்ரேயா ரெட்டி, பரத், ரம்யா நம்பீசன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தலமை செயலகம் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஐநூறு கோடி இருந்தால் நான் தான் அடுத்த சிஎம். அதான் இப்போ அதில் அது கூட பத்த மாட்டேங்குது. பட் இது என்னோட ஒரு ஒரு ஒன் ஆஃப் டைலாக்ஸ் இந்த வெப் சீரிஸில். ஸோ my character, எனக்கு என் கேரக்டர் பார்த்தீங்கன்னா, is a very is an opportunist you know ஒரு வேலை, அதாவது எல்லாருக்குமே ஒரு ஒரு கோல் இருக்கும். இந்த படத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு you know they have a motive, they have a goal to reach. அது எப்படி ரீச் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த ம், இந்த தலமை செயலகம். அந்த கோல் பார்த்தீங்கன்னா டு பிகம் the CM. நாங்கள் அஞ்சு பேருக்குள்ளே சண்டை போட்டு பேசிக்கலி ஒரு கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். And it's it's according to you guys, it's been really good. Thank you for that. Thank you for your good reviews. Bigg Boss போயிட்டு நான் வெளில வந்ததுக்கப்புறம், I think this is my second project that I signed, and this is the first project that's gonna get released, and this is the first time people are gonna see me. என்னை வந்து இப்போ தான் முதல் தடவை நடித்து பார்க்க போகிறாங்க ஸ்க்ரீனில், and that's a very big moment for me. எனக்கு இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks Vasanth Balan sir and who was responsible for this. Vasantha sir பார்த்தீங்கன்னா, ஹீஸ் ஏன்னா நான் முதல்ல இந்த uh, எனக்கு இந்த இதுக்கு கூப்பிட்ட உடனேவே ஐ யோசிக்கவே இல்லை, நான் இது பண்ணுமா வேணாமா. I didn't have second thoughts. இவர் வசந்தபாலன் சார் டைரக்ட் பண்ணுறாருன்னு சொன்ன உடனேவே நான் குதிச்சிட்டேன். I was like, I'll do it அப்படின்ட்டு. அண்ட் then like ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து lot of there've been lot of hurdles you know it's been this project is been ரெண்டு வருஷம் you know it's been two years, I think, since this has been going. But yeah, finally it's out and it's come out really good. நானும் பார்த்தது கிடையாது இப்போ வரைக்கும், நான் ஒரு எபிசோடும் பார்க்கல. I'm gonna watch this with the rest of the world, and I'm really, really nervous standing here and talking to a wide audience like this because it's my first time stand, standing in front of the mic. அதாவது ஒரு மைக் முன்னாடி பேசுகிறதே வந்து இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் முன்னாடி. And thank you for everything, sir. Thank you for the whole you know everything that you been doing. என் மாமா இங்கே இருக்காரு, என்னோட என்னோட இன்னொரு மாமா எங்கன்னு தெரில, எங்கேயோ இருக்காரு. என் பொண்டாட்டி வரல. பட் எனிவேஸ், <laughs> Anyways, have a good night guys. Thank you so much.
இந்த வெப் சீரியலில் வந்து எனக்கு இது ரெண்டாவது வெப் சீரியல். முதல் சீரியல் சுழல்னு ஒன்று பண்ணேன், இதுதான் ரெண்டாவது. இதுக்கு என்னை கூப்பிட்ட வசந்த பாலன் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராதிகா மேடத்தோட முதல் முதல் சீரியல் பண்ணது வந்து ராதிகா மேடத்தோட தான். நான் மறுபிறவின்னு ஒரு சீரியல் அவங்க ரேடனில் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய சீரியல் பண்ணிட்டேன். வெப் சீரியலுங்கிறது இதுதான் ரெண்டாவது சீரியல். எனக்கு ஒரு நல்ல ஒரு மினிஸ்டர் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க. கிஷோர் சாரோட ஒரு உயிர் நண்பராகவும் அவருக்கு இப்போ பக்கபலமாக இருக்க மாதிரியும், அடுத்து ஷேர் ரெட்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. இதில் நிஜமாக இவங்க சொன்னபடி இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். ஏன்னா அவங்க அந்த க்ரௌடு க்ரௌடு அது இதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தால் தான் அதோட கஷ்டம் தெரியும். வசந்த பாலன் ரொம்ப நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தார் எங்களெல்லாம். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்ன வரும் என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் எது உங்கள் எப்படி இயல்பாக இருக்க முடியுமோ அப்படி இயல்பாக எங்களை நடிக்க வச்சார். அவருக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கவிதா பாரதி சாரு, அந்த தெலுங்கு மினிஸ்டர் எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மெயினாக ஸ்ரேயா ரெட்டி ரொம்ப பிரபலமாக பண்ணியிருந்தாங்க அந்த படம். அதே மாதிரி நம்பீசன் அந்த அம்மா வரல, நம்பியார் நம்பீசன் வரல, அவங்களும் அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தது தான், இன்னும் நாங்கள் அந்த சீரியலை ஃபுல்லாக பார்க்கல, செவன்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி.
Uh, thank you, Vasantha Balan sir, for giving me this uh, phenomenal opportunity uh, to come back and to prove that um, women still have a place in this industry. Like I said earlier, um, it takes a very confident and a secure man in the madri or character for him to write a character like this for a woman. In today's day and age, uh, we see that uh, when the man takes it all, when it's so dominated by um, the men, we as women, as we as actors, have a very small place in it all. So um, in all of that, somewhere in between, there is a person like Vasantha Balan who writes uh, such a strong, emotional and sensitive character like Kotravai. I uh, signed this, I think, just when I was shooting Suzhal. So in a way, it is a kind of a comeback. And uh, I still remember Radhika ma'am calling me and telling me, Shreya, there's this amazing role and I would like you to do this. And with all my hesitations, and as usual, what I say is, I don't think I want to do it. But with Radhika ma'am and her amazing ability to convince somebody, um, She just felt like home to me. Um, I remember having coffee with her and she telling me, you know, this is an amazing role for you. And given a choice, I would have wanted to do it. Um, and I think you should do this. So I thank her, I thank Redan, I thank Pooja for all the coordination. I finally get to see, uh, put a face to it. <laughs> um, and thank you to the entire cast and crew. Um, I think Vasantha Balan sir, நீங்க பாத்தீங்கன்னா, has uh, chosen very interesting characters, be it uh, Kishore, uh, be it Sara, uh, be it Bharat, uh, be it uh, Kani. I think Kani is such an amazing find. Uh, uh, Asha, Sir Asha, right? I think, yes, Asha, who played uh, a very fantastic character again in the show. And like that, there's an ensemble uh, cast, Santhanam Bharati sir, who again, uh, I love uh, pulling his leg from Suzhal time. Um, but yes, I think coming back uh, after such a long time and um, being able to pull off such a strong role, I think uh, I have to thank Vasantha Balan sir. He would constantly tell me, Ma, இந்த ரொம்ப நீங்க ரொம்ப கண்ணு எடுத்துட்டு நீங்க கேமரா பார்க்காதீங்க. I said, why? Said, இல்ல இல்ல, அந்த திமிரு லுக் வந்துடும், நீங்க கீழே மட்டும் பார்த்துட்டு <laughs> டைலாக் பேசுங்க. So we had to go through this over and over again uh, with body language and uh, the different uh, aspects of acting. But thank you so much, sir. Reuniting with you after Veyil has been nothing but an absolute pleasure. Thank you so much, and uh, I thank all of you. Thank you.
அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே நிற்கிறதுக்கு. நிறைய பேருக்கு தெரியாது, ராதிகா மேடமுக்கே தெரியுமான்னு தெரியல எனக்கு. பட் நான் முத முதலா தமிழில் டயலாக் பேசி ஒரு கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னா அது ரேடானுக்காக தான் பண்ணியிருந்தேன். தந்திரபூமின்னு ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன் பல வருஷம் முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஜெர்னி கண்டினியூ ஆச்சு. அஹ் பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திருப்பி அவங்க கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரேடானுக்காக பண்ணுறதுக்காக. சரத் சார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார் ஒரு வாட்டி, இந்த மாதிரி இந்த கேரக்டர் ஒன்று இருக்கு, நீ பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் பேசி எனக்கு வந்து வசந்த பாலன் சார் பண்ணுறாருன்னு தெரிஞ்சதும் அது டெஃபினட்டாக அது வந்து சூப்பராக இருக்குன்றது தான் தெரியும். ஸோ சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணேன். என்ன பண்ண போகிறேன்றது வந்து டேட்டாவில் தெரியல எனக்கு அந்த டைமில். பட் பண்ணி முடிச்சதும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ஏன்னா ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு இந்த சீரீஸை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. என் கேரக்டர் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நான் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ I'm hoping நீங்கள் எல்லாரும் அதை பார்த்து வந்து நல்ல பெரிய சக்ஸஸ் பண்ணி தரணும் எங்களுக்காக. And I like to thank everybody who was involved in the making of the movie. Thank you so much.